2026ஆம் ஆண்டுக்கான 19வது IPL சீசனை முன்னிட்டு டிசம்பர் மாதம் மினி ஏலம் நடைபெறவுள்ள நிலையில் அணிகள் தங்களின் ரிட்டெய்னிங் மற்றும் release பிளேயர் பட்டியலை வெளியிட்டுள்ளது. CSK அணி செய்த மிகப்பெரிய மாற்றம் ரசிகர்களிடையே பெரும் பேசும் பொருளாகவே மாறியுள்ளது. ட்ரேடிங் முறையில் CSK அணிக்காக 12 சீசன்கள் விளையாடிய ஆல்ரவுண்டர் ரவீந்திர ஜடேஜாவை 14 கோடிக்கும், சாம் கரனை 2.4 கோடிக்கும் rajasthan royals அணி வாங்கியுள்ளது. rajasthan royals அணி வீரரான சஞ்சு சாம்சனை chennai super kings அணி 18 கோடிக்கு வாங்கியுள்ளது. மேலும் மதீஷா பதிரனா, டேவன் கான்வே, ரச்சின் ரவீந்திரா, தீபக் ஹூடா, விஜய் சங்கர், ஆந்திரே சித்தார், ராகுல் திரிபாதி ஆகியோரையும் chennai அணி விடுவித்துள்ளது. 2026 IPL தொடரில் MS Dhoni விளையாடவுள்ளார் என்றும் CSK அணியின் கேப்டனாக ருதுராஜ் தொடர்வார் என CSK அறிவித்துள்ளது. மேலும் இதுபோன்ற வீடியோக்களை காண NRI தமிழை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.